ஆதிக் ரவிச்சந்திரன் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர் என்று த்ரிஷா இல்லனா நயன்தாரா என்கிற அந்த அடல்ட் காமெடி படம் ரசிகர்களின் அமோக ஆதரவை பெற்றது. ஆனால் பல சினிமா விமர்சகர்களின் கடும் கண்டனத்தையும் சந்தித்தது. ஏன்னா அவ்வளவு ஆபாசங்கள் அந்த படத்தில் இருக்கும். இதில் வேடிக்கை என்னென்னா, அதற்கு முன்பு வரைக்கும் வேறு இயக்குனரிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றி கொண்டிருந்த ஆதிக்கின் அப்பா அந்த படம் தொடங்கி அடுத்து வரும் படங்களில் எல்லாம் தன் மகன் ஆதிக்கிடமே உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆக்சுவலாக ஆதிக்கின் ஏழ்மையை ஐஸ்வர்யா குடும்பம், அதாவது பிரபுவின் குடும்பம் பயன்படுத்தி கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது இரண்டாவது திருமணம் என்றாலும் அவ்வளவு பெரிய கோட்டீஸ்வர சம்பந்தம் கிடைக்கிறது என்பதற்காக ஆதிக்கை ஐஸ்வர்யாவுக்கு மணமுடிக்க ஆதிக்கின் பெற்றோர் சம்மதித்திருக்கிறார்கள். இந்த திருமணத்துக்காக ஆதிக்குக்கு ஐநூறு கோடி ரூபாய் வரதட்சணை பிரபு குடும்பம் கொடுத்ததாக அஜித்தின் அட்வைஸ் படி விஷால் மற்றும் எஸ் ஜே சூர்யாவை வைத்து சிவாஜி கணேசன் மறைவை அடுத்து சொத்து பிரச்சனை ஏற்பட்டது. இந்த சொத்து பிரச்சனையானது ஐஸ்வர்யா குணால் குடும்ப வாழ்க்கையிலும் எதிரொலித்தது. இதன் காரணமாக சில ஆண்டுகளுக்கு முன்னால் கணவர் குணாலிடமிருந்து முறைப்படி விவாகரத்து பெற்றார் ஐஸ்வர்யா. அந்த திருமணம் மிக கோலாகலமாக நடந்தேறியது. திருஷ்டி கழிய வேண்டும், எனவே இந்த திருமணத்தை எளிமையாக நடத்துங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி பிரபு குடும்பத்தாரும் தன் மகள் ஐஸ்வர்யா ஆதிக் திருமணத்தை எளிமையாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். ஒரு வதந்தி, மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு வதந்தி கோலிவுட்டில் பரவியது. ஆனால் இதை பற்றி பிரபு சொல்கிற போது, ஏன் இப்படி முழ முழமாக ரீல் சுற்றுறாங்கன்னு தெரியல.
என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். திரைக்கூத்து நேயர்களே, என்னோட Twitter I D Vithagan eight six zero four five follow பண்ணிங்கன்னா நான் பேசுகிற எல்லா சேனல்களையும் பேசுகிற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆதிக் ரவிச்சந்திரன் ஐஸ்வர்யா பிரபு திருமணம். ஆதிக் ரவிச்சந்திரன் முப்பத்தி ரெண்டு வயதானவர். அவருடைய மனைவி, அதாவது நடிகர் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவின் வயது முப்பத்தைந்து. ஆதிக்கை விட இவர் மூன்று வயது மூத்தவர். ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் ஐஸ்வர்யா திருமணம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ரொம்ப கிராண்டாலாம் சொல்ல முடியாது, சாதாரணமான முறையில் சென்னையில் நடந்தேறியது. இந்த திருமண விழாவுக்கு ரஜினிகாந்த், கமல்ஹாசன், தனுஷ், விஷால் என முன்னணி நடிகர்கள் பலர் வந்திருந்தாங்க. இந்த திருமணத்தை மிக கோலாகலமாக கிராண்டாக நடத்தாமல் விட்டதற்கு காரணம் ஜோதிடரின் ஆலோசனை என்று சொல்கிறார்கள். அதாவது பிரபுவின் நடிகர் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தது. அவங்க யாரை திருமணம் செய்தாங்க என்றால், பிரபுவின் அக்கா தேன்மொழியின் மகன் குணாலை திருமணம் செய்திருந்தார் ஐஸ்வர்யா. ஆனால் சகோதரர்களுக்கும், அதாவது பிரபு, ராம்குமார் ஆகியோருக்கும் சகோதரிகளுக்கும் சாந்தி, தேன்மொழி ஆகியோருக்கும் இடையே சிவாஜி கணேசன் மறைவை அடுத்து சொத்து பிரச்சனை ஏற்பட்டது. இந்த சொத்து பிரச்சனையானது ஐஸ்வர்யா குணால் குடும்ப வாழ்க்கையிலும் எதிரொலித்தது. இதன் காரணமாக சில ஆண்டுகளுக்கு முன்னால் கணவர் குணாலிடமிருந்து முறைப்படி விவாகரத்து பெற்றார் ஐஸ்வர்யா. அந்த திருமணம் மிக கோலாகலமாக நடந்தேறியது. இப்போ ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்க பிரபு கிட்ட என்றால், இந்த திருமணத்தை கோலாகலமாக நடத்துவது ஜாதகப்படி நல்லது அல்ல, திருஷ்டி கழிய வேண்டும், எனவே இந்த திருமணத்தை எளிமையாக நடத்துங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி பிரபு குடும்பத்தாரும் தன் மகள் ஐஸ்வர்யா ஆதிக் திருமணத்தை எளிமையாக நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
ஆதிக் ரவிச்சந்திரன் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர் என்று ஒரு பிரபல பத்திரிகையாளர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் பேசியது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியவில்லை. எனவே அந்த விஷயத்தை நாம் இங்கு பதிவு செய்யவில்லை. ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருடைய அப்பா சினிமா உதவி இயக்குநராக பணியாற்றியவர். இப்போதும் ஆதிக்குடன் தான் அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனக்கு நான் பத்தாவது படிக்கும்போது தான் என் அப்பா ஒரு சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டர் என்பதே எனக்கு தெரிய வந்தது என்று சொல்கிறார் ஆதிக் ரவிச்சந்திரன். அந்த குடும்பம் ஏழ்மையானது என்பதால் சினிமா உதவி இயக்குநர்கள் மோஸ்ட்லி தொண்ணூறு சதவீதம் வறுமையில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கும்போது அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடச்சிரும். ஏதோ அப்பப்போ ப்ரொடியூசர் தரப்பிலிருந்தோ டைரக்டர்கிட்ட இருந்தோ பேட்டா மாதிரி ஒரு மிகச்சிறிய தொகை கிடைக்கும், அவ்வளவுதான். இதை வைத்து தான் அவங்க குடும்பத்தை ஓட்டுறாங்க. அப்படித்தான் ஆதிக் ரவிச்சந்திரனின் அப்பா ரவிச்சந்திரனும் தன் குடும்பத்தை வறுமையில் நடத்தி கொண்டிருந்தார். எனவே கணவர் சினிமா துறையில் இருப்பதால் குடும்பம் வறுமையில் இருப்பதை உணர்ந்து கொண்ட ஆதிக்கின் அம்மா ஆதிக் சினிமாவுக்கு வருவதற்கு தடை போட்டிருக்கிறார். இன்ஜினியரிங் தான் படிக்கணும் என்று வற்புறுத்தி இருக்கிறார். அம்மாவின் ஆசைக்காக இன்ஜினியரிங் படிப்பை முடித்த ஆதிக் அதன் பிறகு எந்த டைரக்டர்கிட்டேயும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவில்லை. ஒரே ஒரு டைரக்டர்கிட்ட ஜஸ்ட் ஒரு கிளாப் பாயாக மட்டும்தான் பணிபுரிந்திருக்கிறார். அதன் பிறகு அவருக்கு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். யாரிடமும் உதவி இயக்குநராக பணியாற்றாமலேயே படம் இயக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அவருடைய அம்மா அரைமனதாக அதற்கு சம்மதித்திருக்கிறார். த்ரிஷா இல்லனா நயன்தாரா என்கிற அந்த அடல்ட் காமெடி படம் ரசிகர்களின் அமோக ஆதரவை பெற்றது. ஆனால் பல சினிமா விமர்சகர்களின் கடும் கண்டனத்தையும் சந்தித்தது. ஏன்னா அவ்வளவு ஆபாசங்கள் அந்த படத்தில் இருக்கும். இதில் வேடிக்கை என்னென்னா, அதற்கு முன்பு வரைக்கும் வேறு இயக்குனரிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றி கொண்டிருந்த ஆதிக்கின் அப்பா அந்த படம் தொடங்கி அடுத்து வரும் படங்களில் எல்லாம் தன் மகன் ஆதிக்கிடமே உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
அதன் பிறகு ஆதிக்கின் முக்கியமான ஏக்கம் என்னவாக இருந்தது என்றால், தன்னுடைய அப்பா சினிமா துறையில் சாதிக்க முடியவில்லையே என்பது அவருடைய பெரிய ஏக்கமாக இருந்தது. சரி, அப்பா சாதிக்கலைன்னா என்ன, நம்ம பேரை அப்பா பெயரோடு சேர்த்து சாதனை பட்டியலில் கொண்டு வருவோம் என்று முடிவு செய்துதான் ஆதிக்கின் இயற்பெயர் அதியமான் என்பது. அவங்க அப்பா ரொம்ப தமிழ் பற்று உள்ளவர். ஒரு மகனுக்கு அதியமான், அதாவது ஆதிக்குக்கு அதியமான் என்றும் அவருடைய தம்பிக்கு மனுநீதி சோழன் என்றும் பெயர் வைத்திருக்கிறார். அந்த அதியமான் என்ற பெயரை ஆதிக் என்று சினிமாவுக்காக மாற்றிக்கொண்ட ஆதிக் தன் அப்பா பெயரும் சினிமா வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக அப்பா பெயரையும் இணைத்து ஆதிக் ரவிச்சந்திரன் என்று மாற்றிக்கொண்டார். அதன் பிறகும் ஒரு சில மலிவான திரைப்படங்களை டைரக்ட் செய்திருந்தார். ட்ரிபிள் ஏ என்ற படத்தை சிம்புவை வைத்து இயக்கியிருந்தார். அதில் அவருக்கு மிக கசப்பான அனுபவம். ஏன்னா சிம்பு அதில் ரொம்பவும் கால்ஷீட் சொதப்பினதுனாலையும் கதையில் கதையில் வந்து தலையிட்டு நிறைய மாற்றங்கள் சொன்னதுனாலையும் அவர் திட்டமிட்டபடி படத்தை ஆதிக்கால் முடிக்க முடியவில்லை. எனவே அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்து அந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. இன்று வரைக்கும் அந்த நஷ்டத்திலிருந்து அந்த தயாரிப்பாளரால் மீண்டு வர முடியவில்லை. அஜித்தின் ரசிகரான ஆதிக் அஜித்தை சந்தித்திருக்கிறார். அப்போது அஜித் தான் ஆதிக்கிடம், நீ மார்க்கெட் வேல்யூ இருக்கிற பெரிய நடிகரை வச்சு படம் பண்ணு, அப்போ தான் நீ சக்ஸஸ் பண்ண முடியும், உன்னுடைய அந்த அடல்ட் காமெடி ட்ராக்கெல்லாம் வந்து எடுத்து தூரமாக வச்சிரு என்று அட்வைஸ் செய்திருக்கிறார். அஜித்தின் அட்வைஸ் படி விஷால் மற்றும் எஸ்ஜே சூர்யாவை வைத்து மார்க் ஆண்டனி படத்தை இயக்கினார் ஆதிக். அந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். இந்த காலகட்டத்தில்தான் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் ஆதிக்குக்கும் சில சினிமா விழாக்களில் சந்திப்பு ஏற்பட்டு காதல் மலர்ந்தது. ஆக்சுவலாக ஆதிக்கின் ஏழ்மையை ஐஸ்வர்யா குடும்பம், அதாவது பிரபுவின் குடும்பம் பயன்படுத்தி கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஆதிக்குக்கு இது இரண்டாவது திருமணம் என்று ஒரே ஒரு பத்திரிகையாளர் மட்டும்தான் பேசியிருக்கிறாரே தவிர, நாம் கோலிவுட்டில் விசாரித்த வரைக்கும் ஆதிக்குக்கு இது முதல் திருமணம்தான். ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு இது இரண்டாவது திருமணம் என்றாலும் அவ்வளவு பெரிய கோட்டீஸ்வர சம்பந்தம் கிடைக்கிறது என்பதற்காக ஆதிக்கை ஐஸ்வர்யாவுக்கு மணமுடிக்க ஆதிக்கின் பெற்றோர் சம்மதித்திருக்கிறார்கள். இந்த திருமணத்துக்காக ஆதிக்குக்கு ஐநூறு கோடி ரூபாய் வரதட்சணை பிரபு குடும்பம் கொடுத்ததாக ஒரு வதந்தி, மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு வதந்தி கோலிவுட்டில் பரவியது. ஆனால் இதை பற்றி பிரபு சொல்கிற போது, ஏன் இப்படி முழமுழமாக ரீல் சுற்றுறாங்கன்னு தெரியல, நாங்களே வந்து குடும்பம் சம்பந்தமான பணப்பிரச்சனை, சொத்து தகராறு காரணமாக கோர்ட்டில் கேஸ் நடத்திக்கிட்டு சிரமப்பட்டுட்ருக்கிறோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி தயாரித்த சிவாஜி ஃபிலிம்ஸ் தயாரித்த படங்களும் தோல்வி அடைந்து நஷ்டத்தை சந்தித்திருக்கிறோம். எங்களுக்கு எப்படி ஐநூறு கோடி ரூபாய் எங்ககிட்ட இருக்கும்? நான் என்னுடைய சொத்து எவ்வளவாக இருந்தாலும், எனக்கு கோர்ட்டு மூலமாக வரப்போகிற சொத்து எதுவாக இருந்தாலும் எல்லாமே என்னுடைய மகளுக்கு தானே போய் சேரப்போகிறது என்று சொல்லியிருக்கிறார். சிவாஜி கணேசன் என்கிற மிகப்பெரிய ஒரு சகாப்தம், லெஜண்ட் மறைவை அடுத்து பிரபு மற்றும் ராம்குமார் இருவருமே சிவாஜி கணேசனின் அசையா சொத்துக்களை ஒரு உயிலை காட்டி எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. சிவாஜி கணேசனின் மகள்கள் சாந்தி மற்றும் தேன்மொழி என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபுவும் ராம்குமாரும் தயாரித்த உயில்கள் போலியானவை, அது எங்கள் அப்பா எழுதின உயில் அல்ல, எங்களுக்கும் அந்த சொத்தில் பங்கு தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். என்னதான் பெண்களுக்கு மகள்களுக்கு திருமணம் செய்யும்போது நிறைய வரதட்சணை கொடுத்து பணம் மணம் முடித்திருந்தாலும் கூட அந்த பெண்களுக்கும் அப்பாவின் சொத்தில் சட்டப்படி பங்கு இருக்கிறது என்பதுதான் சட்டத்தின் பார்வை. அதுதான் நீதிமன்றம் ஏற்கனவே கொடுத்திருக்கிற ஒரு முன்னோடி தீர்ப்பு. எனவே இப்போது கோர்ட்டுக்கு சென்றிருக்கும் உயர்நீதிம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கும் இந்த குடும்ப பஞ்சாயத்து சாந்தி மற்றும் தேன்மொழி, அதாவது பிரபு ராம்குமாரின் சகோதரிகளுக்கு சாதகமாக முடியலாம் என்றுதான் வழக்கறிஞர்கள் சொல்கிறார்கள். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.